நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். திமுக ஆட்சிக்கு வந்தாலே ஊழல் லஞ்சம் தலைவிரித்து ஆடும். எப்போதுமே திமுக அமைச்சர்களுடைய ஊழலை, திமுக சட்டமன்ற உறுப்பினருடைய ஊழலை, திமுக தலைமையுடைய ஊழலை நாம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா திமுக ஆட்சியில சத்தம் இல்லாம சைலண்டா திமுகவுடைய மேயர்கள் மிகப்பெரிய ஒரு ஊழலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஊழல் பண்ண சில மேயர்கள் ராஜினாமா செய்யப்பட்டிருக்காங்க, செய்ய வைக்கப்பட்டிருக்காங்க. சில மேயர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டு நீக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பா திருநெல்வேலி மேயராக இருந்த சரவணன், ஒட்டுமொத்தமான இந்த மேயருக்கு எதிராக, பொதுவாக ஒரு மேயர் இருக்காங்க அப்படின்னா அந்த மேயருக்கு எதிராக எதிர்க்கட்சி கவுன்சிலர்கள், வார்டு கவுன்சிலர்கள் எதிராக நிற்பாங்க, நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வருவாங்க, இல்லை வந்து மாநகராட்சிக்குள்ள அமளி துமளியில் ஈடுபடுவாங்க. ஆனால் முதன்முறையாக திமுக ஆட்சியில திமுக கவுன்சிலர்களே மேயருக்கு எதிராக நின்றாங்க. திருநெல்வேலி மாநகராட்சி மேயருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டது. அதுக்கப்புறம் அது காம்ப்ரமைஸ் செய்யப்பட்டு அந்த தீர்மானம் வந்து நிறைவேற்றப்படலை. அதே போல கோவை மேயர் கல்பனா ஆனந்தகுமார், இந்த மேயருக்கு எதிராகவும் திமுகவுடைய கவுன்சிலர்களே நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரக்கான முடிவு எடுத்தாங்க. கடந்த 2 ஆண்டு காலத்துல தொடர்ச்சியாக இந்த கல்பனா ஆனந்தகுமார் தனக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு மட்டுமே கான்ட்ராக்ட் கொடுத்திருக்காங்க. திமுக கவுன்சிலரை கண்டுகொள்ள எல்லா பக்கமும் இதே குற்றச்சாட்டு தான். அப்படித்தான் கல்பனா ஆனந்தகுமார் மேலும் அதே குற்றச்சாட்டு. இந்த மேயருக்கு எதிராக நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்படாங்கன்னு தெரிஞ்ச உடனே அவங்க ராஜினாமா பண்றதா செய்தி இருந்துச்சு. ராஜினாமா அவங்க பண்ணல, ராஜினாமா செய்ய வைக்கப்பட்டாங்க. முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தெரிஞ்சு உடனடியாக அழுத்தம் கொடுக்கப்பட்டு திருநெல்வேலி மேயர் சரவணனும் கோயம்புத்தூர் மேயர் கல்பனா ஆனந்தகுமாரும் ஒரே காலகட்டத்தில் ராஜினாமா பண்றாங்க. மதுரையில் இருக்கக்கூடிய மேயருக்கு என்ன நிலைமைன்னு எல்லாருக்கும் தெரியும். மதுரையில் மிகப்பெரிய கிட்டத்தட்ட 150 கோடி ரூபாய்க்கு மேல மதுரை மாநகராட்சியில் வரி முறைகேடு நடந்துக்கிறது. எந்த நேரமும் மதுரை மாநகராட்சி மேயர் தூக்கப்படலாம், இல்லை நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டு அவர் மேயர் பதவியிலிருந்து இறக்கப்படலாம் அப்படிங்கிற நிலைமை மதுரை இருக்கு. கிட்டத்தட்ட திமுக ஆட்சிக்கு வந்தபோது இந்த மாநகராட்சியில 21 இடங்களை கைப்பற்றுது. மொத்த மாநகராட்சி அவங்க தான் கைப்பற்றினாங்க. இல்ல ஒரு மேயர் காங்கிரஸுக்கும், மற்ற இடங்கள்ல 20 மாநகராட்சி தான் திமுக மேயர். சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் திமுக தான் பெரும்பான்மையான இடங்களை கைப்பற்றி மொத்த மாநகராட்சியும் கைப்பற்றி அதிகாரத்தை பிடித்தது. ஆனா 20 மாநகராட்சியில திமுக இருக்கக்கூடிய 20 மாநகராட்சியில என்ன நிலைமைன்னு திமுக கவுன்சிலர் சில பேர்ட்ட நம்ம பேசணும். வெளியெல்லாம் பேசல. அதிமுக, பாமக, காங்கிரஸ், விசிகா, நாம் தமிழர், அப்புறம் தாவேக்காவோட கவுன்சிலர் இருக்காங்க, இவங்க கிட்ட எல்லாம் பேசல. ஆனா நேரடியாக திமுக கவுன்சிலர் அழைச்சு பேசினா திமுக கவுன்சிலர் பொங்கு பொங்குன்னு பொங்கிட்டாங்க. அப்படி குறிப்பா தஞ்சை மாநகராட்சி தஞ்சை மாநகராட்சியில் இவர் தான் மாநகராட்சியுடைய மேயரா வரணும்னு சொல்லி உதயநிதி ஸ்டாலின், துர்கா ஸ்டாலின், செல்வி அவர்கள், மு க ஸ்டாலின் எல்லாரும் மொத்தமாக டிக் பண்றாங்க. ஏன்னா திமுகவோட தலைமை குடும்பத்துக்கு ரொம்ப ரொம்ப நெருக்கமானவர் சன் ராமநாதன். இந்த சன் ராமநாதன், ராமா எப்படி இருக்க, ராமநாதன் எப்படி இருக்கீங்க அப்படின்னு உதயநிதியை நேரடியாக பேர் சொல்லி அழைக்கிற அளவுக்கான பழக்கம் கொண்டவர். அந்த பழக்கத்தினாலேயே எதுவாக இருந்தாலும், டேய் நான் கவர்மெண்டோட சர்க்காரோட நேரடி தொடர்பு இருக்கேன்டா, நிதிட்ட பேசுறியா உதயநிதியை கண்ணை நோண்டி தின்னு விடுவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லா கவுன்சிலரையும் டீல் பண்ணியிருக்காரு.
வந்திருக்காங்கண்ணே.
வாங்க வாங்க வாங்க.
தலைவரே,
கட்டி தூக்கிட்டு வந்தாலும் கட்டுக்கோப்போட கால்ல விழுகிறீங்களே. எந்திரிங்க எந்திரிங்க.
இவர் மேயரான தொடங்கி பொதுவாக திமுக அந்த கவுன்சிலர் ஒரு வார்டில் இருக்காங்கன்னா அந்த வார்டில் ஒரு சாலை போடுவது, ஒரு பாலம் கட்டுவது, ஒரு கூட்டு குடிநீர் திட்டம் அமைப்பது, இல்லை ஒரு மின் விளக்கு போடுவது, இல்லை ஏதாவது உடற்பயிற்சி கூடம் கட்டி கொடுப்பது, இல்லை கோவிலுக்கு தேவையான திடல் கட்டி கொடுப்பது, ஒரு நெல் இருக்கக்கூடிய பகுதியை கட்டி கொடுப்பது, இந்த வேலையை அந்த கவுன்சிலரை வச்சு தான் செய்வாங்க. ஒரு பாதாள சாக்கடை, ஒரு சிமெண்ட் சாலை போடுறது, இந்த மாதிரியான வேலைகளை ஒரு மாநகராட்சி செய்யுது அப்படின்னா அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய கவுன்சிலர் அழைச்சி அவர் ஒரு கான்ட்ராக்டை கொண்டு வர்றாரு. அந்த கான்ட்ராக்ட் மூலியமாக தான் அந்த கான்ட்ராக்ட் நடைபெறும். அப்போ என்ன பண்ணுவா, அந்த கவுன்சிலருக்கு ஒரு கமிஷன் கிடைக்கும். அந்த கமிஷனுக்காக தானே, அந்த அற்ப வயிற்றுக்கு தானையா அந்த 5 காசுக்காக நாங்கள் உழைச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அந்த கவுன்சிலர் அங்கே கிடைக்கக்கூடிய ஒரு 10 லட்ச ரூபா ஒதுக்குறாங்களா, அதில் அவர் ஒரு 20% ஒரு 10% ஒதுக்கி அவர் அடுத்த தேர்தலை செலவு பண்ணுறதுக்கு அவர் வச்சுக்குவார். அவருடைய வாழ்வாதாரத்தை அதிலிருந்து பார்த்துக்குவார். இதுதான் வந்து உலக யதார்த்தம். ஆனால் இந்த மேயர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, தஞ்சை மாநகராட்சி சன் ராமநாதன், நாம தான் தலைமை குடும்பத்தோட நேரடி தொடர்பு இருக்குமே, இவங்களுக்கு எதுக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மொத்த மாநகராட்சியிலையும் இதுவரைக்கும் ஒதுக்கப்பட்ட நிதி 450 கோடின்னு சொல்றாங்க. இந்த 450 கோடியில ஒத்த ரூபா காசு கூட அங்க இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 42 கவுன்சிலர்கள், திமுக கூட்டணியில 42 கவுன்சிலர்கள், 9 அதிமுக கைப்பற்றி 51 வார்டுல. இந்த 42 கவுன்சிலர்ல ஒருத்தர் கூட ஒத்த ரூபா காசு கொடுக்காத அளவுக்கு வேலையை பார்த்து மொத்தத்தையும் அள்ளி தன்னுடைய வாயில போட்டிருக்காரு சன் ராமநாதன். சும்மா இருப்பாங்களா கவுன்சிலர்கள்? 22 பேரு தலைமைக்கு கடிதம் அனுப்புறாங்க. சன் ராமநாதன் மீது இந்த மாதிரி குற்றச்சாட்டு இருக்கு, ஊழல் புகார் இருக்கு, இவர் இவருடைய தனிப்பட்ட கான்ட்ராக்டரை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் நடத்துறாரு, இன்னும் பெரும்பான்மையான பகுதியில் அடிப்படை வேலைகளோடு செய்யல, ஆனா செஞ்ச மாதிரி கணக்காட்டிருக்காரு. இதுல 450 கோடி ரூபாய்க்கு மேல ஒதுக்கப்பட்ட நிதியில கிட்டத்தட்ட 50ல இருந்து 100 கோடி ரூபாய் இவர் வந்து ஆட்டையை போட்டிருக்காரு. பல குற்றச்சாட்டுல தலைமை அனுப்புறாங்க. தலைமை தான் சன் ராமநாதனுக்கு இப்படியாச்சே. ஏன்னா எல்லாம் ஏன் இப்படி அப்படின்னா அது அப்படிதான். அது சன் ராமநாதனுக்கும் தலைமை குடும்பத்துக்கும் என்ன பழக்கம் அப்படிங்கிறது அது அப்படி பழக்கம். ஒரு சொந்தக்காரங்க, உறவுக்காரங்க, ஒரே சாதிக்காரங்கப்பா. இதுக்கு முன்னாடி எப்படி சொல்றது, சன் ராமநாதனை வந்து மேயர் பதவியில் வந்து போடக்கூடாது, தஞ்சாவூர் வந்து கள்ளர்கள் அதிகமாக இருக்க பகுதி, அப்படி ஒரு ஆளை போடணும்னு சொன்ன போது, எப்பா என் ஆளில் ஒருத்தன் தான் தமிழ்நாட்டில் மேயர் ஆகிறான், என் ஜாதிக்காரன்ல, அது கூட உனக்கு பொறுக்கலையா அப்படின்னு நேரடியா தலைவரே சொல்ற அளவுக்கு சன் ராமநாதன் அந்த குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கம், அவங்க ஆட்க. இதுக்கு மேலே எப்படி சொல்றது? அப்போ சும்மா இருப்பாங்களா? எங்க ஆட்கள்ல ஒன்னே ஒன்று கண்ணே கண்ணுன்னு ஒருத்தர் தான் நாங்கள் வந்து தஞ்சாவூரில் மேயராக போட்டு வச்சிருக்கோம். அவரை போய் நீங்கள் வந்து குற்றம் சொல்றீங்களே. ஒரு மேயர்னா அப்படி இப்படி தான் செய்வார். ஒரு கான்ட்ராக்ட், ஒரு கமிஷனு, ஒரு கலெக்ஷனு, ஒரு கரப்ஷனு, இதெல்லாம் பண்ணாதானே கலைஞருடைய வாரிசு. ஒரு எல்லாமே நேர்மையா பண்ணா அப்புறம் கலைஞருடைய வாரிசுன்னு எப்படி சொல்ல முடியும்? கலைஞருக்கு சொந்தக்காரனா இருக்கிறவன்,
அதானே உலக வழக்கம்.
கலைஞருக்கு தெரிஞ்சவன், தெரிஞ்ச செந்தில் பாலாஜி. கலைஞர் இருக்கும்போது அவர் திமுக வரல, கலைஞர் இறந்த பிறகு திமுக வந்த செந்தில் பாலாஜியே பல கோடி கொள்ளடிக்கிறாரு. கலைஞர் கூட இருந்த துரைமுருகன், ஏவாவேலு, ஆர்கார் வீராசாமி, இந்த மாதிரி கும்பலே பல கோடி கொள்ளையடிச்சதா சொல்லி லஞ்ச ஒழிப்புத்துறையும் அமலாக்கத்துறையும் வருமானத்துறையும் சொல்லுது. கலைஞருக்கு சொந்தக்காரன், அவர் உடம்புல ஓடுற அதே பிளட்டு அங்கேயும் ஓடாதா? அந்த கரப்ஷன் கமிஷன் பண்ணக்கூடாதா? இது என்னையா நியாயம் அப்படின்னு சொல்லி தான் தலைமை குடும்பம் யோசிக்கும். அப்போ எழுதின 22 பேருடைய கடிதம் போய் சேர்ந்தும் ஒரு ஆக்ஷனும் இல்லை, ரியாக்ஷனும் இல்லை. என்ன பண்றாங்க, 22 பேர் அனுப்பினா சும்மா இருப்பீங்க, 32 பேர் அனுப்பணும்னு சொல்லி 32 கவுன்சிலர்கள் நாங்கள் நம்பிக்கையில தீர்மானம் கொண்டு வர போறோம், ஒத்த பைசா காசு சம்பாதிக்க விடல, திருப்பி இப்படி போனா அடுத்த முறை இந்த மாநகராட்சி தேர்தல் இருந்தால் ஒரு வாரில் கூட நீங்க ஜெயிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய துரை சந்திரசேகரன் அவர்களுக்கு புகார் மனு அனுப்புறாங்க. இதுல முழுக்க முழுக்க திமுக அனுப்புது. அங்க அதிமுக கவுன்சிலர் இருக்காங்க, அவங்களும் அனுப்பல, திமுக கவுன்சிலர் மட்டுமே அனுப்புறாங்க. துரை சந்திரசேகரனுக்கு இக்கட்டான சூழ்நிலை. இந்த பக்கம் நடவடிக்கை எடுத்தா தலைமையிலேருந்து திட்டு விழும், நடவடிக்கை எடுக்கலன்னா கட்சிக்காரனாக கூடிய கவுன்சிலர்கள்லாம் கடந்து கதர் கதர்னு கதறான். அப்படி என்ன பண்ண தெரியாம பஞ்சாயத்து பண்றாரு. சன்மான் ராமநாதன் வர வச்சு, கவுன்சிலரை வர வச்சு, எப்பா காம்ப்ரமைஸாக போயிடுவோம்ப்பா, பிரச்சனை வேணாம்ப்பா நமக்குள்ள, உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை? ஐயோ சன் ராமநாதா, அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுத்துட்டா அவங்களுக்கு அமைதியாக இருக்க போறாங்க. அவங்களுக்கு தேவை ஒரு கவுன்சிலுக்கு 2%, 450 கோடிக்கு நீ வந்து ப்ராஜெக்ட் போட்டிருக்க, அப்படி 2% கணக்கு பண்ணால் கூட ஒரு கவுன்சிலருக்கு 25 லட்ச ரூபா வரைக்கும் வாங்கணும். அந்த 25 லட்ச ரூபா நீ கொடுத்துட்டேன்னா அவங்க நம்பிக்கையில தீர்மானம் கொண்டு வர மாட்டாங்க, தலைமைக்கு புகார் அனுப்ப மாட்டாங்க. எல்லாமே அதுக்காக தானேப்பா, அந்த அரஜான வயிற்றுக்காக தானேப்பா எல்லாருமே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். திமுகவில் 200 rupees 200க்காக வேலை பார்க்குறான், நாம கவுன்சிலர் ஒரு 25 லேக்ஸுக்காக வேலை பார்க்குறோம். இது கூட நீ வந்து தெரியாம இருக்கிறியப்பா, பொழைக்க தெரிஞ்ச பிள்ளையா இருந்துக்க, தலைமைக்கும் போகாது, நானே முடிச்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஆலமரத்தடி பஞ்சாயத்து மாதிரி பஞ்சாயத்து பண்ணியிருக்காரு. ஒத்த பைசா காசு என்கிட்ட இல்லை, நான் நேர் வழியில் போயிட்டு இருக்கேன், நான் தர முடியாது, என்கிட்ட காசே இல்லை அப்படின்னு வடிவேலு வந்து இங்கிலீஷ்காரர்ல பாக்கெட்டை தூக்கிட்டு காய்க்கிற மாதிரி பாக்கெட்டை தூக்கி காட்டியிருக்காப்புல சன் ராமநாதன்.
கட்சியில் இருக்கக்கூடிய கவுன்சிலுக்கு சேர வேண்டிய கமிஷனை கூட முறையா கொடுக்காம அப்படி சன் ராமநாதன் கோடி கோடியா சேர்த்து என்னையா பண்ண போறாரு? இப்ப கீழ வாசல்ல வணிக வளாகம் இருக்கு, புது பஸ் ஸ்டாண்ட்ல வணிக வளாகம் இருக்கு. இந்த வணிக வளாகங்கள்ல ஒவ்வொரு வணிக வளாகத்துக்கும் 1 லட்ச ரூபா, ஒரு கடைக்கு 1 லட்ச ரூபா வரைக்கும் வசூலை போட்டு, அதுவும் ரொம்ப கமிஷன் கொடுத்தா மட்டும்தான் ரொம்ப ரொம்ப நெருக்கமான ஆட்களுக்கு மட்டும் கடையை கொடுத்து, ஏற்கனவே பல ஆண்டுகளாக கடை வச்சிருக்க அத்தனை வணிகர்களையும் விரட்டி அடிச்சுட்டு புதுசாக கடை கட்டுங்கிற பேரில் வணிக வளாகத்தை கட்டி அதை முழுக்க முழுக்க அதாவது அதிகப்படியான தொகைக்கு வாடகைக்கு விட்டு, அது இல்லாம கமிஷனையும் வாங்கியிருக்காரு சன் ராமநாதன். இதுல ஏற்கனவே அங்கே கடை நடத்தி கொண்டிருந்த கடைக்காரங்க, வணிகர்கள் அத்தனை பேரும் முழுமையாக பாதிக்கப்படுறாங்க. அவங்க அத்தனை பேரும் திமுகவுக்கு எதிராக திரும்பியிருக்காங்க. இதெல்லாம் தாண்டி எதுக்காக இவர் சேகரிக்கிறார் இவ்வளவு பணத்தை? நான் 100 கோடி 200 கோடி சேர்த்து என்ன பண்ண போறாருன்னா, நான் ஒன்னும் எனக்காக சேர்க்கலையா, அடுத்த முறை இந்த தொகுதியில் நான் தான் எம்எல்ஏவா நிக்க போறேன், தலைமையிட்ட சொல்லிட்டேன், லாபியை பண்ணிட்டேன், இந்த தொகுதியில தஞ்சாவூர் தொகுதியில நான் நிக்க போறேன், எம்எல்ஏ நிக்கணும் குறைந்தபட்சம் 100 கோடி செலவு பண்ணணும், அதுக்காக தான் சிறுக சிறுக நான் சேர்த்துக்கிட்டு இருக்கேன், நான் ஒண்ணு எனக்காக சேர்க்கலையா, ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்காக மக்களுக்காக சேர்த்துட்டேன்னு சொல்லி லாவணி பாடுறாராம் சன் ராமநாதன்.
தஞ்சாவூர் மாநகராட்சியின் மாமன்ற கூட்டம் சட்ட விதிகள் படி கூட்டப்படவில்லை என திமுக மாமன்ற உறுப்பினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு நிலவியது.
ஏற்கனவே அந்த மண்ணில் பெரும்பான்மையா இருக்கக்கூடிய மக்களுக்கு வர வேண்டிய மேயர் பதவியை பிடுங்கி தன் சொந்தக்காரனை கொடுத்தது மட்டும் இல்லாம இப்ப எம்எல்ஏ பதவியும் பிடுங்கி கொடுக்க போறீங்களா? அப்ப நாங்கெல்லாம் உங்களுக்கு ஓட்டு போட்டுருவோமா? தஞ்சாவூர்காரன் உங்களுக்கு என்ன இழிச்சா பயலா அப்படின்னு தஞ்சையில் இருக்கக்கூடிய உண்மையான திமுக காரங்க இப்ப பேச ஆரம்பிச்சிட்டாங்க. திமுகவில் தஞ்சையை பொறுத்தளவில் எம்எல்ஏ நீலமேகம் அணி அப்படின்னு ஒரு அணி, அப்புறம் எம்பிஆர் கூடிய முரசொலி அணி அப்படின்னு ஒரு அணி, இப்போ இந்த சன் ராமநாதன் அணி ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் துரை சந்திரசேகர் அணின்னு ஒரு பக்கம், 4 அணியா பிரிஞ்சுக்குது. 4 கீத்தா நிப்பான்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி 4 அணியாக பிரிந்து தஞ்சை மாவட்டம் திமுக நாரி போய் கிடக்கிறது. அதுல ஊழல பிரித்திருக்கிற இந்த சன் ராமநாதன் மீது சொந்தக்காரங்க சாதிக்காரங்க என்பதனாலே தலைமை குடும்பம் நடவடிக்கை எடுக்கல அப்படிங்கிறது திமுக மத்தியிலே மிகப்பெரிய புகைச்சலை உருவாக்கி இருக்குது. தஞ்சாவூர் மட்டும்தானா? 20 மேயர்கள்ல திருநெல்வேலி மேயரு காலி, கோயம்புத்தூர் மேயர் காலி, தஞ்சை மேயர் கிட்டத்தட்ட காலியாக போறாரு. புதுக்கோட்டை மேயர் திலகவதி செந்தில் நினைக்கிறேன், அவங்க வந்து பணியை சேரல, செந்தில் அவர்கள் வந்து மறைஞ்சிட்டாங்க, திலகவதி அவர்கள் இருக்காங்க. அவங்க வந்து வீட்டில் இருந்தவங்க ஒரு ஹவுஸ் ஒய்ஃபு, சரி ஒரு பெண்ணுக்கு கொடுக்கணும் அப்படின்னால அவங்களுக்கு கொடுத்தாங்க. அவங்களுக்கு நிர்வாகமும் தெரியல, என்ன பண்றனும் தெரியல, நிதியை கையாளவும் தெரியல, கவுன்சிலர்கள் கூட இணைஞ்சு போகவும் தெரியல அப்படின்னு அங்க புதுக்கோட்டை மாநகராட்சி மொத்தமாக நாரி போய் கிடக்கிறது. புதுக்கோட்டை மாநகராட்சி மட்டும்தான் நாரி போயிருக்கான்னு பார்த்தா தமிழ்நாடு முழுக்க பல மேயர்கள் திமுக கவுன்சிலருக்கு இணங்கி போவதில்லை, திமுக கவுன்சிலருக்கு சேர வேண்டிய கமிஷனை கொடுக்கறதில்ல, திமுக கவுன்சிலருக்கு கான்ட்ராக்ட் கொடுப்பதில்லை. கட்சிக்காரனுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்தா கட்சிக்காரன் கமிஷன் தரமாட்டான்.
வேற ஒரு ஆளுக்கு கான்ட்ராக்ட் கொடுத்தா கமிஷனும் தருவான், அவன்கிட்ட தேவைக்கு தேர்தல் நிதியும் வாங்கிக்கலாம். இவங்கிட்ட நல்ல பேர் எடுப்பதுக்கு பதிலாக நம்ம கெட்ட பேர் வாங்கிட்டு காசை சம்பாதிச்சிடலாம். காசு இருந்தா காக்கா கூட கலராயிருங்கிற மாதிரி காசு இருந்தா எவன் வேணாலும் வரப்போறான் அப்படிங்கிற முடிவுக்கு திமுகவுடைய மேயர் வந்துட்டாங்க. இந்த பாணி எந்த பாணினா, முன்னாடி திமுகவுக்கு முன்னாடி இந்த ஆட்சி காலகட்டத்தில் டெண்டர் விடும்போது யார் குறைந்த தொகை கொடுத்துருக்காங்களோ அவங்களுக்கு டெண்டர் கொடுப்பாங்க, அதுதான் வழக்கம். ஆனால் திமுக ஆட்சியில் நீ குறைஞ்ச தொகை கொடு, கூடுதல் தொகை கொடு, திமுகவுக்கு தெரிஞ்ச நிறுவனங்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு, சபரீசன் அவர்களுக்கு, திமுக தலைமை குடும்பத்துக்கு தெரிஞ்ச நிறுவனங்கள் மட்டும்தான் தமிழ்நாட்டில் எல்லா கான்ட்ராக்டும் எல்லா டெண்டரும் எடுக்க முடியும். அப்படி திமுக தலைமை ஒரு ஃபார்முலாவை வச்சிருக்க மாதிரி தெரிஞ்சவனுக்கு கான்ட்ராக்ட் கொடு, ஒரே நாள் இரவுல டெண்டர் அறிவிச்சு ஒரே நாளில் முடிச்சு விட்டு நம்ம ஆட்கள் மட்டும்தான் டெண்டர்ல தலையிடணும், டெண்டர் கொடுக்கணும்னு சொல்லி கொடுக்குறாங்களோ அதே போலத்தான் இந்த மேயர்களும் அந்த ஃபார்முலாவை பின்பற்றிருக்காங்க. என்னமோ பண்ணிட்டு போ, ஆனா நான் எனக்கு தெரிஞ்சவனுக்கு கொடுப்பேன், கட்சிக்காரனுக்கு கொடுக்க மாட்டேன். திமுக ஆட்சியில் திமுக கட்சிக்காரன் எவனுமே பொழைக்கல அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. மக்கள் அதிமுக, நாம் தமிழர், இப்ப தாவேக்கெல்லாம் திமுக எதிராக ஒரு பிரச்சாரத்தை பண்ற மாதிரி திமுக கட்சிக்காரனே இந்த தேர்தலில் திமுக எதிரான பிரச்சாரத்தை துவங்குவான். மாநகராட்சியில் மட்டும் ஊழல் பெருத்திருக்கல, நகராட்சியில் நாங்க மட்டும் சும்மாவா, நாங்களும் பண்ணுவோம்யா அப்படின்னு இரண்டு நகராட்சி சேர்மன்கள் இந்த ஆட்சியில நீக்கப்பட்டிருக்காங்க. குறிப்பா சங்கரன்கோயில் நகராட்சியினுடைய சேர்மனாக இருந்த உமா மகேஸ்வரி, அவங்க மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்டு உமா மகேஸ்வரி சேர்மன் பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட்டாங்க. ஏன்னு விசாரிச்சா அதே மாதிரி இங்க மாநகராட்சியில் கவுன்சிலருக்கு எப்படி நிதி ஒதுக்கப்படலையோ, மாநகராட்சி கவுன்சிலருக்கு எதை கமிஷன் கொடுக்கலையோ, மாநகராட்சியில் இருக்கக்கூடிய மேயருக்கு எப்படி கவுன்சிலர்களை சேர்மன் எப்படி மேயருக்கு கவுன்சிலர் மதிக்கலையோ, அதே போல நகராட்சி சேர்மன் கவுன்சிலர்களை மதிக்கல, கமிஷன் கொடுக்கல, நிதி ஒதுக்கல, எதுவும் பண்ணல. சங்கரன்கோயில்ல அந்த உமா மகேஸ்வரிக்கு எதிராக திமுக கவுன்சிலர்களே வந்தாங்க. இந்த பக்கம் வால்பாறை நகராட்சி, அவங்க பேர் வந்து அழகு சுந்தரவல்லி. அழகு சுந்தரவல்லி அழகான ஊர் வால்பாறை. அந்த வால்பாறையில எக்கச்சக்கமான ஊழல் முறைகேடு. அப்படி பண்ணதுனால நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக போராட்டம் பண்ணுது, ஆர்ப்பாட்டம் நடத்துது. அதே போல எதிர்கட்சி கவுன்சிலர்கள் வந்து முறையிடுறாங்க. இதெல்லாம் கூடுதலாக ஒருபடி மேலே போய் திமுக கவுன்சிலர்கள், நான் வால்பாறை நகராட்சியில் இருக்கக்கூடிய திமுக கவுன்சிலர்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்து இப்போ வால்பாறை நகராட்சியினுடைய சேர்மனும் தூக்கப்பட இருக்கிறார். தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, இது எந்த பக்கம் போனாலும் திமுகவுடைய இந்த மேயர், சேர்மன், நகராட்சி தலைவர்கள் இவர்களால மிகப்பெரிய அளவில் ஒரு மிகப்பெரிய ஊழல் முறைகேடு நடந்திருக்கிறது. அதுல உச்சபட்சமாக நடந்திருப்பது தலைமை. தமிழ்நாடு முழுக்க 20 மாநகராட்சி இருக்கு. இந்த நீக்கப்பட்ட அப்புறம் வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த ஒரு சில மேயருடைய பேர் தான் சாமானிய மக்களுக்கு பத்திரிகையில் வர்றதுனால தெரியும். ஆனால் தினம் தினம் ஒரு பேர் ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின், சேகர் பாபு, மா சுப்பிரமணியன், இது 4 பேருக்கு தவிர்த்து ஒரு பேர் தமிழ்நாடு முழுக்க போய் சேர்ந்துச்சுன்னா மேயர் பிரியா. மேயர் பிரியா பாசறை, மேயர் பிரியா ஆர்மி அப்படின்னு சோசியல் மீடியால ஒரு பெரிய டீமே இருக்கு. இப்படி ஓவி ஆர்மிக்கு பிறகு அதிகமான ஆர்மி இருக்கிறது வந்து மேயர் பிரியா ஆர்மி தான். அந்த மேயர் பிரியா பெரிய அளவில் ரீச் ஆனாங்க. ரீச் ஆனாலும் தாண்டி பெரிய அளவில் சென்னை மாநகராட்சியை பயன்படுத்தி மிகப்பெரிய முறைகேடுகள், ஊழல்கள் தொடர்ச்சியாக வந்து கொண்டிருக்கிறது. குறிப்பா கழிவறை முதற்கொண்டு சென்னை மாநகராட்சியில் ஊழல் நடந்துச்சு. கழிவறையை 3 ரூபாயில கழுவுனானா 360 ரூபாய் தான் கழுவுவோம் அப்படின்னு தனியாருக்கு ஒப்பந்தம் போட்டு அதுல 1000 கோடி ரூபாய்க்கு மேல சென்னை மாநகராட்சியில மிகப்பெரிய ஸ்கேம் நடந்துருக்குது. இப்பொழுது சென்னை மாநகராட்சியில 15 ஆண்டு காலுக்கு மேலாக பணி செய்யக்கூடிய தூய்மை பணியாளர்களை வேலையிலிருந்து தூக்கிட்டு அதை தனியார்ட்ட ஒப்படைச்சு அவருடைய வாழ்வாதாரத்தில் மண்ணள்ளி போடுற வேலையை சென்னை மாநகராட்சி துவங்கி வைத்திருக்கிறது. இதற்குத்தான் மேயர் பிரியா வெளிநாடுகளுக்கு போய் தூய்மை பணியை எப்படி செய்யுதுன்னு சொல்லி ஆராய்ச்சி பண்ணிட்டு வந்தாங்களா அப்படிங்கிற கேள்வி இப்போது பிறந்திருக்கிறது.
நாங்க என்ன வயல நாங்க 4 நாளா நாங்க செத்து கிடக்குறோம். நாங்க என்ன பாவம் பண்ணோம்?
குப்பை அள்ளுறவங்க. ஆனால் எங்களையும் குப்பை மாரி தூக்கி போட்டாரு. ஆனால் அவரை நம்பி நாங்கள் ஓட்டு போட்டோம். எப்பயுமே அவர் ஆட்சியில் தான் பர்மனெண்ட் பண்ணுவாங்கன்னு எல்லாமே நம்புவாங்க. இந்த வாட்டி நாங்கள் நம்பினோம்.
இதுதான் திராவிட மாடல் ஆட்சி.
ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது ஒரு நாளில் போய் தூய்மை பணியாளரோட பக்கத்தில் உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுப்பார் ஐயா ஸ்டாலின். தூய்மை பணியாளர் வீட்டிலும் உணவு சாப்பிட்டு ஸ்டாலின் புது தட்டு புது டம்ளரோட சரவணபவன்லேருந்து சாப்பாடு வாங்கிட்டு போய் அவங்க வீட்டில் உட்காந்து போட்டு சாப்பிட்டுட்டு நல்லா காஃபியை வந்து வாங்கிட்டு போய் குடிச்சிட்டு தூய்மை பணியாளர் வீட்டில் போய் தூய்மை பணியாளர் வீட்டிலும் இங்கே வந்து ஜமீன்தார் பரம்பரை தூய்மை பணியாளர் வீட்டிலும் சாப்பிட்ட அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோவை போடுவாங்க. ஆனால் அந்த தூய்மை பணியாளர் தொடர்ச்சி 5 நாட்களாக சென்னை மாநகராட்சியினுடைய அலுவலகத்து பக்கத்தில் அடிப்படை ஊதியம் கேட்டு, நிரந்தர பணி கேட்டு, ஓய்வூதியம் கேட்டு, எங்களுடைய பணிகளை தனியாருக்கு கொடுத்துறாதீங்கன்னு பல்வேறு கோரிக்கை வச்சு போராடுறாங்க. எப்படி குப்பையை தூக்கி ஓரமாக போடுவோமோ அப்படி தூய்மை பணியாளர்கள் எங்களையும் இந்த ஆட்சி ஓரமாக போட்டுருக்குன்னு சொல்றாங்க. அப்போ இந்த தூய்மை பணியாளர்களை வேலையை விட்டு தூக்கிட்டு தனியாருக்கு ஒப்பந்தம் போட்டு தனியார் தூய்மை பணியாளர்களை கொண்டு வரும் மூலமாக பல ஆயிரம் கோடி ரூபாய் முறைகேடு பண்ண முடியும். அப்படிங்கிறனால தான் சென்னை மாநகராட்சி இறங்கியிருக்குது. அப்போ எல்லாத்துக்கும் தெரியும் சிங்கார சென்னை பேக்கேஜ்.
சென்னை மாநகராட்சி அலுவலகம் முன்பாக ஐந்தாவது நாளாக தூய்மை பணியாளர்கள் தங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி வரக்கூடிய சூழலில்
ரெயின் வருது, அது வருது, இது வருது அப்படின்னு சொல்லி சிங்கார சென்னை பேக்கேஜ் போட்டு 4000 கோடி ரூபாயில இந்த மழைநீர் வடிகால் வாய்க்கால்களை சீர்படுத்த போறோம்னு சொல்லி ஆட்சிக்கு வந்தோடனே அறிவிச்சு பணமும் ஒதுக்குனாங்க. ஆனா இன்னைக்கும் சென்னையில ஒரு நாள் மழைக்கு கூட தாங்காத பல பகுதிகள் இருக்குது. அப்ப அந்த சிங்கார சென்னை பேக்கேஜ் என்ன ஆச்சுன்னே தெரியல. அப்ப அதுல பல ஆயிரம் கோடி முறைகேடு நடந்திருக்கிறது. இப்படி சென்னை மாநகராட்சியும் கமிஷன்ல ஊறி தெளிச்சு நிக்குது. சென்னை மாநகராட்சியுடைய கார்பரேஷன் சாஃப்ட்வேர் இருக்கு இல்லையா, அது தொடங்கி இந்த மாநகராட்சி நடந்த சின்ன சின்ன ஊழல் மட்டுமே பல ஆயிரம் கோடி ஊழல் இருக்கும். இப்படி சென்னை தொடங்கி கன்னியாகுமரி வரைக்கும் மேயர், சேர்மன் என்று கவுன்சிலர் என்று ஒட்டுமொத்த திமுகவும் மிகப்பெரிய அளவில் இந்த 4 ஆண்டுகள்ல ஊழல்ல திளைத்திருக்கிறது.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.